Maja tours and travels.
Malaysia, Singapore, Dubai, India உட்பட
ஆசிய, ஐரோப்பிய நாடுகளுக்கு குறிப்பிட்ட நாடுகளின் தமிழ் பேசும் வழிகாட்டிகளின் துணையுடன் சுற்றுலா அழைத்துச் செல்லும் நம்பகரமான நிறுவனம்
Maja tours and travels.
Maja tours and travels, இலக்கம் 5, மத்திய வீதி, காத்தான்குடி 4.
அழையுங்கள் 0777 91 60 28.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக என்ற பிரார்த்தனையோடு நான் மௌலவி ஏஜே இலியாஸ் ஃபலாஹி, மட்டக்களப்பு கோட்டமுனை பகுதியிலிருந்து இன்றைய நாளிலே ஒரு தகவலை மக்களுக்கு விழிப்புணர்வுக்காக பரிமாற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த வீடியோவை பதிவு செய்கின்றேன். நேற்று 28ஆம் தேதி திங்கட்கிழமை நான் திருவண்ணாமலைக்கு போயிட்டு என்னுடைய குடும்பத்தாரோடு ஓட்டோவிலே மட்டக்களப்பை நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். இரவு ஒரு 8:30 மணி தாண்டிய நிலையில் சேருநுவரை தாண்டி நாங்கள் வருகின்ற பொழுது என்னுடைய பேரப்பிள்ளை, 3 மாதத்து பிள்ளை, அவ திடீரென அலற ஆரம்பிச்சிட்டா. அப்போ பிள்ளையினுடைய அலறலை நிறுத்த முடியாமல் போச்சு. அப்போ என்ன நடந்ததுன்னு சொல்லி நாங்கள் எல்லா பகுதிகளையும் பார்த்தோம். பிள்ளைக்கு வயிற்று வலி ஏற்பட்டிருக்கிறது என்ற விஷயத்தை உணர முடிந்தது. அப்போ நாங்கள் வயிற்றை தடாவி தடாவி கொண்டு நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். அது காட்டுப்பகுதி, குடியேற்றங்கள் ரொம்ப குறைவான இடம். ஆங்காங்கே எங்கேயாவது ஒரு வெளிச்சம் தெரியும். அது சில நேரம் அந்த வீடு மூடப்பட்டிருக்கும். கடைகள் இல்லை. அப்படி இருந்தாலும் இந்த கடைகளில் ஒரு கிரேப் மிக்சரோ அல்லது ஒரு பிரிட்டோன் சிரப்போ வாங்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு அந்த கடைகளில் இல்லை. வைத்தியசாலைகளும் கண்ணில் படலை. அப்போ பிள்ளை ரொம்ப பதச்சு துடிச்சு கொண்டு அழுது கொண்டு வருது. எங்களுக்கு கை மூடலை, காலு மூடலை, அப்படியான ஒரு நிலவரம். நான், மனைவி, என்னுடைய மகள், என்னுடைய மருமகன். மருமகன் ஓட்டோ ஓடிக்கொண்டு வராரு முன்னால். நாங்கள் 3 பேரும் பின்னால் உட்காந்துருக்கிறோம். பிள்ளை கையில். ஒரு இக்கட்டான ஒரு இன்னலான ஒரு சூழல். அப்போ எப்படியாவது இந்த பிள்ளையினுடைய இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும். அப்போ வர்ற வழியில் எங்களுக்கு இந்த கடைகளும் 2-3 கடைகள் நிப்பாட்டி கேட்டோம். கிரேப் மிக்சர் இருக்கல. ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டில் டக்குன்னு நிப்பாட்டி புள்ள அழுகிற சத்தத்துக்கு வீட்டாக்களே வெளியே வந்துட்டாங்க. அவங்கள்ட்டையும் விஷயத்தை சொல்லி பார்த்தோம். அவங்களும் கிரேப் மிக்சர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னால் கொஞ்சம் முன்னுக்கு போங்க, ஹாஸ்பிட்டல் இருக்குன்னாங்க. வர்ற வழியில் திருவண்ணாமலையிலேருந்து வர வழியில் இடது பக்கத்தில் ஒரு வைத்தியசாலை, அது ஈச்சிலம்பற்று வைத்தியசாலைன்னு நினைக்கிறேன்.
எனக்கு அது வீடியோ எடுத்துக்கொள்ளவோ அல்லது ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கலைன்னு சொன்னால் என்னோடய பிள்ளையினுடைய பேர பிள்ளையினுடைய நிலவரம் அப்படி. அப்போ உடனே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். உன் பிள்ளையை தூக்கி கொண்டு இப்படித்தான் நிலவரம்னு விஷயத்தை போயிட்டு நாங்கள் விளங்கப்படுத்தினோம். அவங்க கால் பண்ணாங்க, டாக்டர் வருவார் இருங்க இருங்கன்ட்டு. டாக்டர் வந்த பாடில்லை. இப்போ நாங்கள் புள்ள அழுகிற சத்தம் இப்படி இருக்குது, நான் சொன்னேன் ஒரு கிரேப் மிக்சர் சரி கொஞ்சம் கொடுத்தா புள்ள அலறலை நிப்பாட்டுவா ரெண்டு இவ்வளோ சொல்லி பார்த்தோம். அப்போ அவங்க டாக்டர் வருவா வருவான்னு டாக்டர் வரல. நாங்கள் ஒரு 5-10 நிமிஷம் நின்று பார்த்தோம், இல்லை. அப்புறம் அவங்களாவே சொன்னாங்க, கொஞ்சம் அந்த முன்னுக்கு லைட் ஒன்று தெரியுது, அதில் போங்க, அதில் மெடிக்கல் சென்டர் ஒன்று இருக்குது, அதில் டாக்டர் இருக்கிறார், கொண்டு காட்டுங்க. இப்போ அங்கே போனோம். அவர் எங்களை அவருக்கு மெசேஜை கொடுத்துட்டாங்க. அவர் எங்களை பார்த்து கொண்டே நின்றார் வெளியில். நாங்கள் போன உடனே அவர் ஒரு சிங்கள டாக்டர் தான், அவரும் கொஞ்சம் அரகுற தமிழ் தான் பேசினார். அவர்கிட்டையும் கொண்டு போயிட்டு விஷயத்தை சொன்னோம். அவர் குழாயெல்லாம் வச்சு பார்த்தார். பார்த்துட்டு அவரும் சொன்னார், இப்போ பெரிய பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லைன்றார். நாங்கள் பயப்படுற அளவுக்கு என்ன டாக்டர், பிள்ளை அழுகினுடைய சத்தம் உங்களுக்கு இப்போ தெரியுது தானே, இந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒரு கிரேப் மிக்சர் தந்தால் அந்த பிள்ளையினுடைய வயிற்று வலி தீர்ந்து கொஞ்சம் அமைதி அடைவாதானே அப்படின்னு சொல்லி சொன்னோம். பார்த்தா அவரும் அதை கொடுக்குறதுக்கோ அல்ல அதற்கு எந்த தயாரிப்பும் அவர்கிட்ட இல்லைன்ட்டார். அவர் இல்லைன்ட்டார். நீங்கள் பயப்பட தேவையில்ல, கொஞ்சம் நீங்கள் ஃபார்மசி சரி இங்கே சரி இல்லை இடத்துல இல்லையே டாக்டர்ன்றதுக்கு நீங்கள் சேரணும் வரைக்கும் போனால் ஃபார்மசி எடுத்துக்கொள்ளலாம்ன்றார். இப்போ சேரணும் வரைக்கும் நாங்கள் திரும்பி போகணுமே, அவ்வளோ தூரம் இருந்து வந்துட்டோம். இப்போ நான் சொன்னேன், இல்லை மருமகன் நீங்கள் எடுங்க ஓட்டோ, நாங்கள் போவோம். அப்போ பிள்ளை பதறது, எங்களுக்கு செய்கிறதுக்கு வேறு வழியே தெரியலை. ஓடி வாரம் வேகத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு வாரம், மனமெல்லாம் பதைக்குது, எங்கள் புள்ள அழுது உயிர் நின்றுவோமோன்ற பயம் ஒரு பக்கம். அப்போ வர்ற வழியில் நான் பார்த்து பார்த்து வந்தேன். எனக்கு ஒரு கட்டிடம் தெரிந்தது. அதுவும் ஹாஸ்பிட்டல் யாரும் மதிக்க மாட்டாங்க, ஏன்னா போர்டுகளில் எந்த லைட்டும் இல்லை, எல்லாம் இருட்டு. ஆனால் அந்த கட்டிடத்தினுடைய அமைப்பை பார்த்து நான் நினச்சி இது ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம்னு சொல்லி நிப்பாட்டினோம். அதுக்கு பக்கத்தில் ஒரு கடை, ஒரு பெரிய சில்லறை கடை. அவங்கள்ட்டையும் கேட்டோம், அவங்களும் கிரேப் மிக்சர் இல்லை. அப்போ ஹாஸ்பிட்டல் இருக்கோ வந்து அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க. அப்போ உடனே நாங்கள் மதித்து கொண்டது சரியாக போச்சு. உடனே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். போயிட்டு அவங்க ஒரு சிங்கள தாதி இருந்தார். அவரோட விஷயத்தில் சொன்னோம். அவர் தமிழும் அரை உரையாக பேசினார் அந்த பொம்பளை பிள்ளை தாதி. அதுக்கு பின்னால் 2 தமிழ் சகோதரிகள் அங்கே வேலை செய்யக்கூடியவங்க, அவங்களும் இருந்தாங்க. அவங்களும் உடனடியாக அவசரமாக டாக்டருக்கு கால் பண்ணா அந்த தாதி. டாக்டரும் ஒரு சிங்கள டாக்டர் தான். அவவும் அவசரமாக வந்தால், அவன் தமிழ் பேசக்கூடிய ஒரு டாக்டர் தான். அவன் எல்லா தகவலெல்லாம் இது பண்ணா பார்த்து எல்லா விஷயத்தையும் பார்த்து ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு டக்குன்னு சொன்னாங்க அட்மிட் பண்ண வேண்டி வரும். நான் சொன்னேன் அட்மிட் பண்ணுறது பிரச்சனை இல்லை டாக்டர், நாங்கள் இப்போ பெட்டிகளை கொண்டு போனோம், எங்களுக்கு பிள்ளையினுடைய இந்த நிலைமையில் பிள்ளையினுடைய அழுக நிற்கிறதுக்குரிய வழியை செய்யுங்க. அதாவது பிள்ளைக்கு ஒரு கிரேப் மிக்சரோ வேறு என்ன சரி கொடுத்து வயிற்று வலியை தீர்த்துட்டால் நாங்கள் கொண்டு போய் தருவோம் ஊருக்கு. கொண்டு போயிட்டு அங்கேயே எதுமாக இருந்தால் மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கு நாங்கள் அட்மிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் செக்கப் பண்ணிவிட்டு ஓகே நாங்கள் அட்மிட் பண்ணுறது போடுறோம், நீங்கள் எங்களை சைன் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு பிள்ளையை கொண்டு வந்த மாதிரி சைன் பண்ண தரணும், நாங்கள் ஓகேன்னு சொல்லிட்டோம். அதுக்கு பின்னாடி நான் செக் பண்ணிவிட்டு டாக்டர் நான் நினைக்கிறேன் சிரப் கொண்டு கொடுத்தான்னு நினைக்கிறேன்.
பெனடால் சிறப்பாக இருக்கலாம். அதை கொடுத்ததுக்கு பின்னால் ஓரளவு பிள்ளையினுடைய அழுகை சத்தம் நின்றது. அதுக்கு பின்னால் டாக்டரும் அன்பாக பிள்ளையோட பேசி சிரித்து கொண்டிருந்தாங்க. உண்மையிலேயே மனதுக்கு சந்தோஷமாக இருந்தது. அந்த சிங்கள டாக்டர், அதுபோல் சிங்கள தாதி சகோதரி, அதுபோல் எங்களுடைய தமிழ் சகோதரி 2 பேர் அங்கே ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யக்கூடியவங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் அந்த அந்த இடத்துல சொல்லிட்டு வந்தோம். இப்போவும் நாங்கள் தெரிய அந்த மக்களுக்கு நன்றி சொல்கிறோம், டாக்டருக்கும் தாதிக்கும். அது கதிரவெளி வைத்தியசாலை. அந்த கதிரவெளி வைத்தியசாலையில் இரவு 28ஆம் தேதி இரவு கடமையில் இருந்த டாக்டர் மற்றும் தாதி, அந்த இடத்துல இருந்த கங்காணி தமிழ் பொம்பளைகள் 2 பேர், அதுபோல் அந்த டியூட்டியில் வெளியில் செக்யூரிட்டியாக இருந்த தமிழ் சகோதரர், அவருக்கும் இந்த 5 பேருக்கும் மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவங்க செஞ்ச அந்த ஃபஸ்ட் எய்ட், அந்த பிள்ளைக்கு செஞ்ச அந்த முதலுதவி, பிள்ளையினுடைய அழுகை சத்தத்தை முடிச்சு கொண்டு எங்களுக்கு வரக்கூடியதாக இருந்தது. நான் அந்த நேரத்தில் விசாரித்தேன். இப்போ இந்த இப்படியான ஒரு காட்டு சத்தத்தை முடிச்சு கொண்டு எங்களுக்கு வரக்கூடியதாக இருந்தது. நான் அந்த நேரத்தில் விசாரித்தேன். இப்போ இந்த இப்படியான ஒரு காட்டு பகுதியில், ஈச்சிலம்பற்று அல்லது அப்படியான ஒரு பகுதியில் ஆங்காங்கே எங்கேயாவது ஒரு வீடு 2 வீடு அல்லது உள்ளுக்குள்ளே இப்படித்தான் தூர தூரத்தில் வீடு இருக்குது. அப்போ இரவு நேரத்தில் அங்குள்ள ஒரு சின்ன பிள்ளைக்கோ ஒரு குழந்தைக்கோ இப்படியான ஒரு நிலவரம் நடந்தால் அந்த மக்கள் என்ன செய்வாங்க? ஹாஸ்பிட்டலுக்கு போனால் டாக்டர் இல்லை, பிள்ளைக்கு ஒரு ஃபஸ்ட் எய்ட் கொடுக்கக்கூடிய அட்லீஸ்ட் ஒரு கிரேப் மிக்சர் கூட அந்த ஹாஸ்பிட்டலில் இல்லைன்றால் அவங்க என்ன செய்வாங்க? எல்லார்ட்டையும் மோட்டார் சைக்கிள் வசதி இருக்காது, எல்லார்ட்டையும் ஓட்டோ வசதி இருக்காது, ஓட்டோ பிடிச்சி கொண்டு போகிற அளவுக்கு டவுனும் இல்லாது, அது ஒரு காட்டுப்பகுதி. அப்போ அந்த மக்களுடைய நிலைப்பாடு என்ன? ஈச்சிலம்பற்றிலே வாழுகின்ற அந்த தமிழ் மக்களினுடைய நிலைப்பாடு என்ன? அப்போ அந்த இடத்துல கதிரவெளியில் இருந்த ஒரு சகோதரர் அந்த வைத்தியசாலையில் நின்றவர்கிட்ட நாங்கள் விசாரித்தோம். இப்படியான நிலவரம் வந்தால் நீங்கள் என்ன செய்வீங்க? அவங்க சொல்கிறாங்க, அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வர பேஷண்ட் எல்லாம் கதிரவெளி ஹாஸ்பிட்டலுக்கு தான் அனுப்புவாங்க. அப்போ நீங்கள் அந்த மக்களுக்கு மருந்து கொடுக்குறீங்களாண்டா, எங்களுக்கு மருந்து கொடுக்கறதுக்குரிய வாய்ப்பு இல்லைண்டா எங்களுக்குரிய அளவு மருந்து தான் தருவாங்க. அதை நாங்கள் இன்னொரு ஹாஸ்பிட்டல் இந்த வார நோயாளிகளுக்கு கொடுத்தா இந்த ஹாஸ்பிட்டலில் மருந்து தட்டுப்பாடு ஏற்படுமே, அதனால் நாங்கள் அவங்கள நீங்கள் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலைக்கு நாங்களும் தள்ளப்பட்டிருக்கிறோம்னு அவர் சொன்னார். அப்போ அங்கே அம்புலன்ஸ் இருக்குது. கதிரவெளி ஹாஸ்பிட்டலில் ஒரு கதிரவெளி ஹாஸ்பிட்டலில் அம்புலன்ஸ் ஒன்று இருந்தால் அதுக்கு கூட டிரைவர் இல்லை. கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறோம். சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது, யாருமே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அப்போ ஆம்புலன்ஸுக்கு நீங்கள் டிரைவர் எப்படி எடுப்பீங்கன்னு கேட்டால் வாகர் ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி வாகர் ஹாஸ்பிட்டலில் இருந்து ஆம்புலன்ஸ் வரணும். அன்பார்ந்த சகோதரர்களே, மனிதம் உலகத்தில் எல்லா இடத்துலையும் வாழுது. அது காடாக இருக்கலாம், மேடாக இருக்கலாம், பள்ளமாக இருக்கலாம். இங்கு மதம் அல்ல, நான் சொல்கிறது மனிதம். அவ எந்த ஜாதி என்ன இனமோ அது வேறு விஷயம், அதெல்லாம் எங்கள்கிட்ட அது ஒரு நாங்கள் பொருட்படுத்துறது இல்லை. நான் சொல்கிறது மனிதம் வாழுகின்ற மனிதனுக்கு இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் என்ன தீர்வை எங்கே போய் பெற்றுக்கொள்வார்? அப்போ நான் அந்த அந்த சகோதரர் தமிழ் சகோதரத்தில் கேட்டேன், இந்த பகுதியில் எம்பி மார் இல்லையா, இதுக்குள்ள யாரை பொறுப்பு? நான் சொன்னேன் சிவநேசத்துறை சந்திரகாந்தன், சிவநேசத்துறை சந்திரகாந்தன் பிள்ளையான். அவனா பிள்ளையான் தான் இப்போ உள்ளுக்கே அரெஸ்ட், is arrested. அப்போ அவர் உள்ளுக்கு இருந்தால் மக்கள் என்ன, மக்கள் வாழ்கிற இல்லையா? சரி, சகோதரர் சாணக்கியன் இடத்துலையாவது நீங்கள் இது சொன்னீங்களா? ஏன் அவர் சொல்லியிருந்தால் நடவடிக்கை எடுத்திருப்பார் தானே. சரி, அப்படி இல்லாட்டி முஸ்லீம் எம்பிமார் இருக்கிறாங்க. ஹிஸ்புல்லாட்டு சொன்னீங்கன்னு சொன்னால் ஹிஸ்புல்லா செய்வார், மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால். ஆனால் இவரத்தில் என்ன பிரச்சனைடா, ஒரு முஸ்லீம் எம்பி, ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது முஸ்லீம் அமைச்சர் ஒரு தமிழ் பகுதிகளை வந்து என்னத்தையாவது செய்ய போனால் அங்கே தமிழ் எம்பிமார் விட மாட்டாங்க. ஏன்? அது சில நேரம் அந்த வாக்குகள் முஸ்லீம் எம்பிக்கு திரும்பிடலாம் என்ற அச்சம் அவங்கள்ட்ட இருக்கும். அது சொல்லி இனவாத கருத்துக்களை சொல்லி வேறு இனவாத சாயம் பூசி வேறு வேறு மாதிரி அதை பொலிட்டிக்கலில் கொண்டு போவாங்க. நான் சொல்கிறது இங்கே இனம் மதம் வேறுபாடெல்லாம் இல்லை. நான் சொல்கிறது மனிதம் வாழுகின்ற இடத்திலே மனிதனுக்கு தேவையானவைகள் நடைபெற வேண்டும். இந்த ஈச்சிலம்பற்றிலே வாழுகின்ற அந்த தமிழ் குடும்பங்களில் நிலவரம் என்ன? ராவையில் ஒன்று நடந்தால் இன்னும் எங்கே போவாங்க, என்ன செய்வாங்க? அப்போ அந்த பிள்ளைகள் சாகிறதா? அதில் வயசாளி வந்து அந்த வயசாளி டாக்டர், ஒரு பேஷண்ட் நோயாளி, அவர் என்ன செய்கிறாப்ப? ஒரு டாக்டர் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் இல்லை, அவர் வந்து எங்கே தீர்வுக்கு எங்கே போவார்? வாகரைக்கு போகணும். வாகரைக்கு போகிறதுக்கு வாகனம் இருக்குமா? அந்த வாகனம் சரியாக உரிய நேரத்தில் பெற்றுக்கொள்ளலுமா? கொஞ்சம் அந்த வாகனம் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாக மிஸ் ஆனால் அவர் அங்கே புணமாக தான் போய் சேருவார். ஆகவே இது ஒரு ரொம்ப பாரிய ஒரு ஒரு அநியாயம். எனக்கு விளங்கின மாதிரி இது பெரிய ஒரு அநியாயம். ஹாஸ்பிட்டலில் கட்டி போட்டு டாக்டர் இல்லைன்னு சொன்னால் அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுல அர்த்தம் இல்லை, எடுத்து மூடி போட்டு வேலையை பார்க்கலாம், இல்லை பிரயோசனம் இல்லையே. நான் ராவு என்ற பேர பிள்ளைக்கு அந்த இடத்துல போயிட்டு எனக்கு அந்த அந்த என்ற பேர பிள்ளைக்கு ஒரு மருத்துவம் செய்ய வசதி இல்லாத ஒரு வைத்தியசாலை எதுக்குன்னு நான் கேட்குறேன். இது ரொம்ப கவலையான விஷயம். நான் பேசுகிறது மனிதத்தை பற்றி பேசுகின்றேன். நான் இனம் மதம் வேறுபாடு எதுவும் பார்க்குற ஆள் இல்லை. நான் ஒரு மௌலவி, நான் ஒரு மத குரு, நான் வந்து பல சமய இன்டர்ரிலிஜியஸ் ஆர்கனைசேஷன் ஃபவுண்டர் மெம்பர். நான் ஒரு காலாகாலம் இதற்காக வேண்டி பாடுபட்டவன். புலிகள் காலத்திலேயே புலிகளோட பகுதிகளுக்கு, கதிரவெளி வாகர பகுதிகளுக்கெல்லாம் நாங்கள் இன மத வேறுபாடுகளை மறந்து எங்களோட உயிரையும் துச்சமாக மதித்து மட்டக்களப்பு கச்சேரி ஊடாக அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, வாகரை பகுதியில் மக்களுக்கு உணவுகள் லொரிகளை எடுத்துக்கொண்டு போன ஒரு ஒரு சமய தலைவர் என்ற அடிப்படையிலே, நாங்கள் இன்டர்ரிலிஜியஸ் ஆர்கனைசேஷனில் உள்ள ஒரு மெம்பர் என்ற அடிப்படையிலேயும், நான் ஒரு தனி மனிதன், மனிதம் வாழ வேண்டும் என்ற அடிப்படையிலேயும் வினயமாக கேட்டுக்கொள்வது, தயவு செய்து இப்படியான குறைகள் உடனடியாக நீக்கப்பட வேண்டும்.
கதிரவெளி, அதுபோல் கதிரவெளி ஓகே, ஈச்சிலம்பற்று, அதுபோல் இன்னும் என்னென்ன ஹாஸ்பிட்டல் என்னென்ன நிலைமையில் இருக்குன்னு தெரியா. ஹாஸ்பிட்டலில் போர்டு கூட லைட் இல்லையே. ஈச்சிலம்பற்று ஹாஸ்பிட்டல் அது எனக்கு அது எந்த ஹாஸ்பிட்டல் என்ன ஊருன்னே விளங்கல. கதிரவெளிக்கு வந்து கதிரவெளி ஹாஸ்பிட்டலோட பேரே எனக்கு விளங்கல. நான் கிட்ட போய்த்து அந்த இருட்டுக்குள்ளே வாய்ச்சி பார்த்ததுக்கு தான் அதை கதிரவெளி ஹாஸ்பிட்டல்ன்றது எனக்கு விளங்குனுச்சு. இப்போ தயவு செய்து இதில் முக்கியம் மனிதன் அடையாளப்படுத்தப்பட வேண்டிய முக்கியமான விஷயங்கள், முக்கியமான இடங்களுக்கு தேவையான ஒளியூட்டல் இல்லாத நிலைமை. ஆம்புலன்ஸுக்கு டிரைவர் இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் இல்லை. சாதாரணமாக ஒரு குழந்தை வயிற்று வலியில் போன ஒரு குழந்தைக்கு ஒரு கிரேப் மிக்சர் கொடுத்து அந்த பிள்ளையினுடைய அந்த வயிற்று வலியை, அந்த அலறலை நிப்பாட்டக்கூடிய வசதி வந்து நம்ம நாட்டில் உள்ள ஒரு வைத்தியசாலையில் இல்லைண்டா, இது தயவு செய்து வைத்தியத்துறையில் உள்ளவங்க இது உங்களுடைய கவனத்துக்கு, இது எல்லாரும் பொறுப்புதாரிகள், கொஞ்சம் கவனம் எடுங்க. இன மதம் வேறுபாடு பார்க்க வேணாம், தமிழ் பகுதி முஸ்லீம் பகுதி என்று பார்க்க வேணாம். சம்பந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும், அது முஸ்லீம் பார்லமெண்ட் உறுப்பினரோ தமிழ் பார்லமெண்ட் உறுப்பினரோ, எங்கெங்கெல்லாம் குறைபாடு இருக்கிறதோ தயவு செய்து இறைவனுக்காக குறைபாடுகளை நிவர்த்தி செய்து மக்களுக்கு சேவை செய்யுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் அருள் புரிவானாக. எனக்கு மனம் இரவு தாங்கல்ல, அதனால் இதை சொல்லியே ஆக வேண்டும். இதனால் யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது. இதுக்கு பிறகு இப்படியான ஒரு நிலைமை எந்த ஒரு தாய்க்கோ எந்த ஒரு தகப்பனுக்கோ எந்த ஒரு தாத்தாவுக்கோ ஏற்பட்டு விடக்கூடாது என்ற நல்லெண்ணத்திலே சொல்லுகின்றேன். தயவு செய்து தகுந்தவர்கள் தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு குறைபாடுகளை நிவர்த்தி செய்து மக்களுக்கு உதவுவதற்கு முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ආයුබෝවන් සියලු දෙනාටම.